Hi friends, welcome to Kanyakumari Galatta. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, இந்த மாதிரி பஞ்சு பஞ்சாக ஆப்பம் சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்கீங்களா? இதுக்கு மாவு எப்படி தயாரிக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆப்ப மாவு அரைக்கிறதுக்காக ரெண்டு கப் பச்சை அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து எந்த கப் அளவாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ரெண்டு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு உளுந்து வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நான் எவ்வளோ சேர்த்துருக்கேன்னு, அந்த அளவுக்கு போதும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக வெந்தயமும் கூட சேர்த்து இதை வந்து நல்லா சுத்தம் பண்ணிடலாம். குறைஞ்சது ரெண்டு மூணு தடவையாவது நல்லா வந்து சுத்தம் பண்ணிட்டு நாலு மணி நேரம் ஊற வச்சுருங்க. இப்போ நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம இனி வந்து இந்த ஆப்ப மாவை அரைச்சிடலாம். நான் இங்கே கிரைண்டரில் தான் ஆப்ப மாவு அரைக்க போகிறேன். நம்ம இந்த அரிசியெல்லாம் முதல்ல சேர்த்துடலாம். அரிசி கொஞ்சம் உளுந்து, அப்புறம் கொஞ்சம் வெந்தயம் வந்து நம்ம ஊற வச்சுருந்தோம். அதை எல்லாத்தையுமே கிரைண்டரில் சேர்த்துட்டு அரை மூடி தேங்காயும் கூட நான் இதில் சேர்க்குறேன். அதுக்கப்புறமா காலமை நம்ம சமைத்த சாதம் இருக்கும் இல்லையா, அது வந்து ஒரு சின்ன பவுல் நிறைய நான் எடுத்து அதையும் கூட இதில் சேர்த்து அரை அரைக்க விட்டாச்சு. ஆப்பத்துக்கு மாவு அரைக்கும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் அதே நேரம் ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் நம்ம அரைக்கணும். அது மாதிரி ரொம்பவே சாஃப்டாக பஞ்சு மாதிரி வந்து நமக்கு இருக்கிற மாதிரி அரைச்சி எடுக்கணும். மாவு அரைக்கும்போது மூணு டீஸ்பூன் சீனி கூட ஆட் பண்ணிடுங்க. மாவு ரொம்பவே ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து நான் ஒரு கண்டெய்னரில் மாற்றிட்டேன். இனி இதில் கொஞ்சமாக சோடா உப்பு, அதாவது கால் டீஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு சேர்க்கணும். அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பும் கூட நம்ம இதில் சேர்த்து நல்லா இந்த மாவை மிக்ஸ் பண்ணிடலாம். இனி இந்த மாவை அப்படியே மூடி வச்சிடலாம். வச்சுட்டு காலமாக நம்ம எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ காலமாக ஆயிடுச்சு. இனி வந்து நம்ம திறந்து பார்த்துடலாம். பாருங்கள், ஆப்ப மாவு ரொம்பவே நல்லா அப்படியே பொங்கி இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இனி இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஆப்ப மாவு சூப்பராக நமக்கு ரெடியாக இருக்குது பாருங்கள். இன்றைக்கி நான் இந்த ஆப்பத்தை செய்கிறதுக்காக ஆப்பச்சட்டி எடுக்கலை, தோசைக்கல் தான் எடுத்திருக்கேன். தோசைக்கல்ல தோசையோ ஆப்பமோ எதுனாலும் ஒட்டாமல் வர்றதுக்காக நம்ம வெங்காயத்துடைய தோலை வச்சே நம்ம வந்து இதை பருத்தி மாவு வந்து இதில் நான் விட்டாச்சு. பாருங்கள், ஆப்பத்துக்கு வந்து சென்டரில் நமக்கு வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். அதே மாதிரியே நம்ம வந்து இதில் லைட்டாக பருத்திட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நமக்கு ஆப்பம் வந்து சூப்பராக சாஃப்டாக அப்படி இலகி வருது பார்த்தீங்களா? அவ்வளோதான், ஆப்பம் வந்து சூப்பராக நமக்கு ரெடி ஆயிருச்சு. நான் ஆப்பத்துக்கு முட்டை தொக்கு தான் வச்சுருக்கேன். முட்டை தொக்கு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த ஆப்பத்துக்கு நான்வெஜ் குழம்பு, வெஜ் குழம்பு எதுனாலுமே ரொம்பவே சுவையான காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ண மறக்காதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.